எடுங்க எடுங்க எடுங்க, இந்த சத்தம் போடாதீங்க, நாங்கள் கதைக்க போகிறோம்.
தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய ஜனாதிபதி தேர்தல் இன்று காலமை ஏழு மணிக்கு சகல நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் ஆர்வமாக வாக்களித்த வண்ணம் இருக்கின்றார்கள். இன்று காலை பத்து மணி வரைக்கும் இருபத்தெட்டு தசம் ஆறு ஒரு வீதமான வாக்குகள் பதிவாகியிருக்கின்றது. எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே எண்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள்.
பத்து மணி வரை, இன்று காலை பத்து மணி வரை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்பது பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தாறு பேர் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றிருந்தார்கள். அதிலே மூவாயிரத்தி அஞ்சூற்றி பதினஞ்சு பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்களிப்பு மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.